ஓம் சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயே நமோ நமஹ. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று சுப முகூர்த்த நாள். உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் படவேடு ரேணுகாம்பாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள். இன்று அதிகாலை 5:39 வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று அதிகாலை 3:07 வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:14 வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ளது. இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். வரவேண்டிய பாக்கி சில பேருக்கு ஏதோ ரூபத்தில் வந்து சேரும். ஒரு சின்ன அமௌண்டாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் புது முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். சமூகத்திலே நல்ல பேருள்ள சில விஐபிக்களின் நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் சம்மந்தப்பட்ட வேலையில், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட வேலை, ரிசப்ஷனிஸ்ட், டெலிகாலர், டெலிமார்க்கெட்டிங் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபாடு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
ரிஷபராசி என்பர்களே, பிரயாணங்கள் பயணங்கள் கூடும் நாள். ஏதாவது ஒரு ஜேர்னி, ஒரு டிராவலிங் வந்து சேரும். ஷார்ட் டேர்மோ லாங் டேர்மோ, இல்லை லாங் டிஸ்டன்ஸோ ஷார்ட் டிஸ்டன்ஸோ. அதே மாதிரி வாகனங்களாலையும் சில செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீடியாவில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி அந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. தந்தையுடன் இருந்த சில மனக்கசப்பு அல்ல மனக்குழப்பம் நீங்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், food processing, bakery, sweet stall வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுன ராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. Food catering business, hotel, restaurant, bar வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் வச்சிருக்கிறவங்க, ஸ்டார் ஹோட்டல் நடத்துபவர்கள், பேயிங் கெஸ்ட் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் தேவையில்லாத சில விஷயங்களில் மூக்க நுழைச்சு சில கெட்ட பேர் உங்களுக்கு வந்து போகும். கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானுக்கு நீங்கள் வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிற பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி என்பர்களே, மனக்குறை ஏற்படும் நாள். மனசுல ஏதாவது ஒரு குறை ஒன்று இருக்கும். எவ்வளவுதான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனாலும் கடைசியில் ஒரு இடம் அப்படியே காலியாக இருக்கும். நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், லெதர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஃபுட்வேர்னா காலனி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிற வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
சிம்ம ராசி என்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கும். சின்ன சின்ன கண்டங்கள் வந்து போகும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுடன் இருந்த பிரச்சனை குறையும். மாலை நேரத்துக்கு அப்புறம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பெண்களை பொறுத்தவரையிலே மனக்குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். ஆண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு திடீர் செலவு வந்து சேரும். கலைஞர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கூட வர்றவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு நீங்கள் பாலபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கன்னிராசி அன்பர்களே, ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுனா இப்போ அது சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் முக்கியமான டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஃபேஷன் டிசைனராக இருக்கிறவங்க, மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் நடத்துபவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். கணவன் மனைவி ஏதோ பிரச்சனையால் பிரிஞ்சிட்டோம், திரும்ப ஒன்று சேரணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. சரணகோஷம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு அருமையான நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நினைத்ததை சாதிப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் பெருசுபடுத்த வேண்டாம். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், stationery, fancy items, cosmetic items சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும்.
வீட்டில் இருந்த சில குழப்பங்கள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. பைரவருக்கு 2 நெய் தீபம் ஏற்றுற விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி என்பர்களே, பயணங்கள் பிரயாணங்கள் கூடும் நாள். டிராவலிங் இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு டிராவலிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. டென்ஷனை குறைக்கணும். அது மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசில் போட்டு பண்ணிட்டு இருக்காதீங்க. தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஜாபை பொறுத்தவரையில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. Travels and tours, transport company நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். வேலை போச்சு, ஏதோ ரீசனால் வேலை இழந்துட்டோம், மீண்டும் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்தியை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு, துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புதுக்கடனை வாங்குறது கொடுக்கறது எல்லாத்தையும் தவிர்க்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. பெண்கள் புது முயற்சியிலே கவனம் தேவை. ஆண்கள் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவை. சைக்காலஜிஸ்டாக, பிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆர்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கந்தா கடம்பா கதிர்வேலான்னு வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடி அலைவீங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லாருமே நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத செலவு விரயம் அவங்க மூலமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாகன யோகம் சிலருக்கு உண்டு. ரொம்ப நாளாக இந்த பழைய வெஹிக்கிளை வச்சுட்ருக்கோம், பழைய காரை வச்சுட்ருக்கோம், பழைய பைக்கை வச்சுட்ருக்கோம், மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கலாம்.
பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பராசி என்பர்களே, நிதானமாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது, அமைதியா இருந்து பண்ணணும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். கோல்டு சில்வர் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், நகைக்கடை அடகு கடை வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். கல்யாண விஷயத்துல சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ், கையில் ஏதாவது ஒரு அனுபவத்தை வச்சுக்கணும். எந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அனுபவம் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்கி தான். அதனால தான் நிறைய பிஸ்னஸே ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. பிரத்யங்கிரா தேவிக்கு சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்றன. குறிப்பாக விவாகம், திருமணம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். உங்களுடைய தசா புத்தி அனுகூலமாக இருந்தால் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு போகிறதுக்கான முயற்சி, வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் இல்லைன்னா ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், யோகா ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபட விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.